Paul கொரிந்தியர்களுக்கு எழுதும்போது, கொரிந்தியர்ல சபை, அந்த சபையில இருக்கிற மக்களுக்கு எழுதும் போது சொல்றாரு, பழைய ஏற்பாட்டு காலத்துல, மோசே காலத்துல இந்த மாதிரி பஸ்கா அடிக்கப்பட்டது, ஆடு அடிக்கப்பட்டது. ஆமா, ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் மக்களை பலத்த அற்புதங்களினாலும் கையினாலும் அவர்களை மீட்டெடுத்தார், ரொம்ப பெரிய ஆண்டவர் அப்படின்னு நீங்க பார்த்துறாதீங்க. நீங்க எப்படி பார்க்க வேண்டும் கிறிஸ்துவை? நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கலாம், அன்னைக்கெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கும், அதை எகிப்தியர்களுக்கு ஆடெல்லாம் அடிச்சு ரத்தத்தை எடுத்து பூசி ஆண்டவர் காப்பாத்தி அவங்கள வெளியே கொண்டு வந்திருக்கிறாராமா, வெள்ளியோடும் பொண்ணோடும் புறப்பட்டாராம், பலவீனம் என்றவர்கள் ஒருத்தர் கூட இல்லையா, அந்த எகிப்தில இருந்து அந்த அடிமைத்தனத்துல இருந்து வெளியே கொண்டு வந்தாரா. இன்னைக்கு நம்மளுக்கு என்ன பண்றது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா, நம்மளுக்கு ஆட்டின் ரத்தம் இல்ல, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக என்ன பண்றாரு? பலியிடப்பட்டிருக்கிறார். எல்லாம் சொல்லுவோமா? நமக்காக நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறார். திருப்பி சொல்லுவோமா? நமக்காக நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து. அவங்களுக்கெல்லாம் ஆடு, நம்மளுக்கு யாரு? தேவகுமாரனே இயேசுவே பலியிடப்பட்டு நம்மளுக்கு பஸ்காவாக பலியானார். அப்ப அந்த ஆட்டுலயே வந்து அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்னா, இயேசுடைய ரத்தத்துல எவ்வளவு பெரிய விஷயம் நடக்கும்? கரெக்டா? அன்னைக்கு ஆட்டு ரத்தம்ங்க, ஆட்டு ரத்தத்தையே வந்து வாசக்காலில் பூசும் போது அவங்களுக்கு நன்மை நடக்கும்னா, இன்னைக்கு ஆட்டுடைய ரத்தம் இல்லை, எதுடைய ரத்தம்? இயேசுவின் ரத்தம். ஆமென். அப்போ இந்த இயேசுவின் ரத்தத்தை குறித்த ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடும், இயேசு நம்மளுக்காக செய்து முடித்திருக்கிற அந்த காரியம், அந்த இயேசுவின் ரத்தத்தில் இருக்கிற அந்த வல்லமை, இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா அதை பார்க்க வேண்டும், அதை கூற வேண்டும். ஏன்னா எல்லாமே நிழலாட்டமா தான் செஞ்சிச்சு. இயேசு ஒரு நாள் மரிக்க போறத ஆட்டுல என்ன பண்றாங்க, ஆடு கிட்ட அதை ஆடை அடிச்சு ஒரு நிழலா வந்து என்ன பண்றாங்க, காட்டுறாங்க.